Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஹல்லேலூயா. அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமா இருப்பார்கள், இனி அழுது கொண்டிராய். இந்த இடத்துல கர்த்தர் மூன்று காரியங்களை சொல்லுகிறார் பாருங்க. இனி அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமா இறங்கி அதை கேட்டவுடன் உனக்கு மறு உத்தரவு அருளுவார். அதை கேட்டவுடன் உனக்கு மறு உத்தரவு அருளுவார். இந்த வசனத்துக்கு அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் உங்களுடைய அழுகையை கேட்டு ஆறுதல் செய்வார், உங்களுக்கு செவி கொடுப்பார், உங்களுக்கு உதவுவார். அழுவதற்கான காரணங்கள் எல்லாம் நம் தேவன் நீக்கி போடுவார். அன்பு தேவ ஜனமே, அழுகிறதற்கான காரணங்களை தேவன் நம் நீக்கி போடுவார். அழுவதற்கான காரணங்கள் எல்லாம் நம் தேவன் இன்றைக்கு நீக்கி போடுவார். இன்றைக்கு கர்த்தர் இந்த வார்த்தையோட பேசும்போது இனி நீ அழுது கொண்டிராய். இன்னைக்கு அநேக காரியங்களை நினைச்சு நம்ம அழுது கொண்டிருக்கிறோம். அந்த காரியங்கள் வாய்க்கலன்னா அழுது கொண்டிருக்கிறோம். எதிர்பார்ப்பு நிறைவேறலாம் அழுது கொண்டிருக்கோம். ஜெபத்துக்கு பதில் வரலன்னா அழுது கொண்டிருக்கோம். பலவீனங்கள்லேருந்து சுகம் கிடைக்கலன்னா அழுது கொண்டிருக்கோம். வியாதி மாறலன்னா அழுது கொண்டிருக்கோம். பலவீனத்தை நினைச்சு அழுது கொண்டிருக்கிறோம். கடனை நினைச்சு அழுது கொண்டிருக்கிறோம். அநேக பிரச்சனைகள் போராட்டங்களை நினைச்சு அழுது கொண்டிருக்கோம். சமாதானத்தை இழந்ததுனால அழுது கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்ன காரியங்களுக்காக நாம் அழுது கொண்டிருந்தாலும் இன்றைக்கு அழுகிறதுக்கான காரணங்களை நம் தேவன் நம்ம இல்லத்திலிருந்து நம்ம உள்ளத்திலிருந்து நீக்கி போடுவார். சொல்லுங்க, அழுவதற்கான நாங்கள் அழுது கொண்டிருக்கிறதுக்கான காரணங்களை தேவன் நம்ம உள்ளத்திலிருந்து நம்ம இல்லத்திலிருந்து தேவன் நீக்கி போடுவார். நம்ம ஆண்டவர் யாரு? அழுகையை கேட்கிற ஆண்டவர். அது மட்டும் இல்லை, நம்ம ஆண்டவர் யாரு? ஆறுதல் செய்கிற தேவன். அது மட்டும் இல்லை, நம்ம ஆண்டவர் செவி கொடுக்கிற தேவன், நம்ம ஆண்டவர் உதவி செய்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. அப்படியாப்பட்ட விலையேற பெற்ற பாக்கியத்தை பெற்றுக்கிற அன்பு தேவஜனமே, இனி நீ அழுது கொண்டிராய், நீ அழுது கொண்டிராய். நம் ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்கிறவர். உன் அழுகையை பார்த்துட்டு பார்த்து பார்க்காதவர் மாதிரி போருகிறவர் அல்ல அவர். சொன்னது கேட்கல, அப்போ படட்டுன்ட்டு அநேகர் நம்ம படுகிற பாட அழுகிற அழுகையை நினச்சி என்ன பண்ணுவாங்க, பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. நம்ம ஆண்டவர் அப்படி இல்லைங்க. உருக்கமாக இறங்குகிற ஆண்டவர். நம்ம அழுகைக்கு கண்ணீருக்கு அவர் உருக்கமாக இறங்குறவர். இன்றைக்கு நம்மளோட கண்ணீர் அநேகருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
உங்களோட நீங்க சிந்துகிற கண்ணீர் இன்றைக்கு அந்த வலியில் வேதனையில் வடிக்கிற அந்த கண்ணீர், அந்த அழுகை மற்றவர்களுக்கு தெரியாம இருக்கலாம். இன்னைக்கு உங்கள் சொந்த இரட்சகராக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க அழுகையை பார்க்கிறார். அன்பு தேவஜனமே, அந்த அழுகையை பார்க்கிற தேவன், உங்க அழுகையை பார்க்கிற தேவன் அவர் உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன், சகல விதமான ஆறுதலின் தேவன். அவர் சத்தத்துக்கு செவி சாய்க்கிற தேவன். கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமா இருக்கிற தேவன், செவி சாய்க்கிற தேவன். அது மட்டும் இல்ல, மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் அவர். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்து ஆபத்தில் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் அவர். நம் கர்த்தர். இன்றைக்கு என்ன காரியத்துக்காக நாம் அழுது கொண்டிருக்கிறோம்? சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமா இருக்கிறார்கள், நீ அழுது கொண்டிராய். இன்றைக்கு வேதத்துல பார்த்தீங்கன்னா யாக்கோபு யோசேப்பு மரிச்சிட்டான்னு சொல்லிட்டு அழுது கொண்டிருக்கிறார். தன் சகோதரர்களை பார்க்க போன அனுப்பி வைத்தார் யாக்கோபு. தன் சகோதரர்களுடைய நலனை விசாரிச்சுட்டு வரும்படி அனுப்பி வைத்தார். அவருக்கு ஒரு செய்தி வருகிறது, என்ன? யோசேப்பு மரிச்சிட்டான். யோசேப்பு மரிச்சிட்டான்ற செய்தி கேட்டு யாக்கோபு அழுது கொண்டிருக்கான். அவனுடைய குமாரரும் குமார்த்திகளும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்தாலும் ஆறுதலுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு அழுதான். நான் அவனோடு கூட பாதாளத்தில் இறங்குவேன், அவனோடு கூட நான் மரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆறுதலுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு அழுது கொண்டிருந்தார். அவருடைய அழுகையை தேவன் மாற்றுவாரானால் இன்றைக்கு உங்களுடைய அழுகையை மாற்றுவது நிச்சயமே. நம்ம ஆண்டவர் யாரு? அழுகையை மாற்றுகிற ஆண்டவர், அழுகையை மாற்றுகிற தேவன் அவர். வேதத்துல பெனின்னாள் அநேக வார்த்தைகளை பேசி அவளை மனமடிவாக்குவாள். யார? தன் அன்னாளை மனமடிவாக்குவாள். அன்னாளுக்கு சக்காலத்தி யாரு? பெனின்னாள். அவளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அநேக வார்த்தைகளை பேசி அவளை மனமடிவாக்குவாள். அவள் என்ன பண்ணா, அவள் அழுது கொண்டு எப்போதும் அவள் மனம் மடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பார். அவளை மனம் அடிக்கிற வார்த்தைகளை அவர் கேட்டு அவள் அழுது சாப்பிடாம அவள் அழுது கொண்டிருப்பாளாம். 1 சாமுவேல் 1:7 சொல்லப்பட்டிருக்கு, அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தார். 10ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவள் மிகவும் மனம் கசந்து அழுது. எங்க? தேவனுடைய சமூகத்துல. சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க இந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த மிகவும் மனம் கசந்த தேவ சமூகத்தில் அவள் அழுது அழுகையை தேவன் மாற்றுவாரானால் உங்களுடைய அழுகையை மாற்றுவது நிச்சயமே. அந்த யாக்கோபுக்கு ஆறுதலை கொடுத்த கர்த்தர், அவருக்கு செவி சாய்த்த கர்த்தர், அவருக்கு மறு உத்தரவு கொடுத்த கர்த்தர். வேதத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் படுத்தின கர்த்தர், அன்னால ஆறுதல் படுத்தின கர்த்தர் இன்றைக்கும் நமக்கும் நம்மளுடைய அழுகையை தேவன் பார்த்து நம்மளை ஆறுதல் படுத்துவார்.
ஆறுதல் படுத்துறோம். வேதத்துல பார்த்தீங்கன்னா ஏஸ்ரா நெகேமியா தேவனுடைய ஆலயத்தை குறித்து அழுதாங்க. தேவனுடைய ஆலயத்தை குறித்து அழுதாங்க. அன்னாள் தன்னுடைய பிள்ளைக்காக அழுதாங்க. யாக்கோபு தன்னுடைய குமாரனுக்காக அழுதார். ஏஸ்ரா நெகேமியா தேவனுடைய அலங்கத்தை கட்டும்படி அழுதாங்க. சில நாள் அழுது துக்கித்து, நெகேமியா குறித்து வாசிக்கும் போது பார்த்தோன்னா சில நாள் அழுது துக்கித்து. ஆனா Esther என்ற ஒரு பெண் அழுதாங்க. எதுக்காக? தன்னுடைய குலத்துக்காக. தன்னுடைய குலம் காக்கப்படணும் என்பது அவள் ராஜ சமூகத்தில் போய் அழுதாள். Esther 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குலம் காக்கும்படி ராஜ சமூகத்தில் அழுகிறாங்க. அழுது அவனுடைய ஆமானுடைய தீவனைகளையும் அவன் யோசித்த யோசனைகளையும் ராஜாவுக்கு சொல்றாங்க. ராஜ சமூகத்தில் அழுது ராஜாவுக்கு சொல்றாங்க. அவன் தீவன தன்னுடைய குலத்துக்கு தன்னுடைய ஜனங்களுக்கு அவனுடைய தீவனைகளை சொல்றாங்க. அவன் செய்ய நினைச்ச தீவனைகளை சொல்றாங்க. அவன் யோசித்த யோசனைகளை சொல்றாங்க. ராஜா அவர்களுக்கு நேராக பொற்செங்கோலை நீட்டுகிறார். தன்னுடைய குலத்துக்காக Esther அழுதாங்க. அவளோட தன் கண்ணீரை ராஜா மாற்றினார். அன்பு தேவஜனமே, வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக காரியங்களை சொல்ல முடியும். எவரு தன்னுடைய பலவீனமான மரண தருவாயில் இருக்க தன் பிள்ளைக்காக அழுதார். ஜீவன் பெறும்படி இயேசுவன் பாதத்துல விழுந்து அழுதார். மார்த்தாளும் மரியாளும் தன் சகோதரன் இழந்துட்டான், மரிச்சிட்டான்னு சொல்லிட்டு அழுதாங்க. தொற்காள் என்னும் சீஷிக்காக ஒரு கூட்டம் அழுதது, விதவைகள் கூட்டம் அழுதது. நற்கிரியைகளை செய்து வந்த அந்த தொற்காலை நம்ம இழந்துட்டுமே. இன்னைக்கு எதற்காக நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்களா? அநேக இழப்புகள் இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம், சுகவீனங்கள் இருக்கலாம், அநேக காரியத்துக்காக அழுதுட்டு இருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய அழுகையை தேவன் மாற்றுவார். இனி நீ அழுது கொண்டிராதபடிக்கு உங்களுக்கு ஆறுதல் செய்கிற கர்த்தர் உங்களோட உண்டு. உங்களுக்கு செவி சாய்க்கிற கர்த்தர் உண்டு. உங்களுக்கு உதவுகிற கர்த்தர் உண்டு உங்களுக்கு. ஹல்லேலூயா. இன்றைக்கு அவர்களை ஆறுதல் படுத்தின கர்த்தர் அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு அவங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் பதில் கொடுத்த கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். அன்பு தேவஜனமே, எந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கும் ஆண்டவரே அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அன்னாள் அதற்கப்புறம் துக்கமுகமாக இருக்கவில்லை. அவளை ஆறுதல் படுத்துகிற தேவனுடைய வார்த்தை கடந்து வந்தவுடனே அன்னாளுடைய அழுக மாறினது. அவளுடைய இருதயத்தில் ஆறுதல் வந்தது. தேவன் அவளுடைய அழுகையை மாற்றி ஆறுதல் படுத்தி அவளுடைய அழுகைக்கு செவி சாய்த்து அவளுடைய விண்ணப்பத்துக்கு செவி சாய்த்து தேவன் அவளுக்கு பதில் கொடுத்தார். அவளுடைய விண்ணப்பத்துக்கு தேவன் பதில் கொடுத்தார். யாக்கோபு தன் பிள்ளையை பார்த்தோடனே அவனுடைய உயிர் திரும்ப அவனுக்குள்ள வந்ததுன்னு வேதத்துல வாசிக்கிறோம். தன் குலத்துக்காக அழுத Esther தன் குலம் காக்கப்பட்டது. நெகேமியா தேவனுடைய ஆலய அலங்கம் இடிக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டு துக்கித்து ஆலயம் கட்டும்போது அவருக்கு ஒரு அந்த அழுகை மாறி சந்தோஷத்தை தேவன் கட்டளையிடுவார். இன்றைக்கு எந்த சூழ்நிலை நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாக இறங்கி அதை கேட்டவுடன் உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். அன்பு தெய்வஜனமே, மறு உத்தரவு கொடுக்கிற சமூகத்தில் பாதத்தை பிடிங்க. ஆண்டவரே, இவர்களுக்கு இத்தனை காரியங்களை செய்தீங்களப்பா, அன்னாளுக்கு செய்தீங்களா ஆண்டவரே, யாக்கோபுக்கு செய்தீங்களப்பா, தொற்காள் மறிச்சிட்டான அந்த கூட்டத்துக்கு மீண்டும் தொற்காளை உயிரோடு எழுப்பி கொடுத்தீங்களப்பா, யவீரின் மகள் மறிச்சிட்டார் என்று மகளை மீண்டும் உயிர்ப்பித்த கர்த்தர் தாமே ஆண்டவரே. சகோதரர்களை இழந்த அந்த குடும்பத்துல லாசரை மீண்டும் உயிர்ப்பித்த கொடுத்த கர்த்தர் தாமே, குலத்தை மீண்டும் காப்பாற்றின கர்த்தர் தாமே, யூத குலத்தை மீண்டும் கர்த்தர் தாமே, இன்றைக்கு என் வாழ்க்கையில் இருக்கிற அழுகையை நீங்கள் மாற்றுங்க ஆண்டவரே. எனக்கு ஆறுதல் செய்யுங்கப்பா, என் விண்ணப்பத்துக்கு செவி கொடுங்க, எனக்கு மறு உத்தரவு கொடுங்க என்று கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்கள் அழுகையை மாற்றி உங்களை ஆறுதல் படுத்தி உங்கள் விண்ணப்பத்துக்கு செவி சாய்த்து உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீர் அழுகையை கேட்கிற தேவன், ஆறுதல் படுத்துகிற தேவன், செவி சாய்த்து மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களோட பிள்ளைகள் உங்கள் சமூகத்தில் ஊற்றுகிற அந்த இருதயத்தின் கண்ணீரை பாருங்கப்பா. இருதயத்தின் ஆண்டவரே ஆழத்திலிருந்து வடிகிற அந்த கண்ணீரை, வேதனையை, கலக்கங்களை பாருங்கப்பா. இன்றைக்கு அவர்களை அழுது கொண்டிராய் என்று வாக்கு கொடுத்தீங்களப்பா. அவர்கள் அழுகையை நீங்கள் மாற்றி ஆறுதல் படுத்தி அவர்களுக்கு செவி சாய்த்து நீர் மறு உத்தரவு கொடுத்து மீண்டும் அவர்களை மகிழ்ச்சினால் இடை கட்டுவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவஜனமே, உங்கள் அழுகையெல்லாம் தேவன் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். அன்னாளுடைய அழுகையை தேவன் ஆனந்த களிப்பாய் மாற்றுவாரானால், யாக்கோபோட அழுகையை தேவன் ஆனந்த களிப்பாய் மாற்றுவாரானால், தன் குலம் காக்கப்பட்ட Esther உடைய கண்ணீரை தேவன் ஆனந்த களிப்பாய் மாற்றுவாரானால், இன்றைக்கு கண்ணீர் வடித்து கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, உங்கள் குடும்பத்திலும் தேவன் ஆனந்த களிப்பை மாறச் செய்வது நிச்சயமே. God bless you. Have a blessed day.